சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்ததான், வெட்னஸ்டே வந்து உங்களுக்கு வந்து டெட்டுக்கான டெஸ்ட் பேட்சை வந்து முறைப்படி அனௌன்ஸ் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும், அது எப்படி கையாள போகிறோம், அந்த பேட்சில் எந்த அளவுக்கு நீங்கள் திருப்தியாக போகிறீங்க, அந்த பேட்சில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போகிறோம், அதில் என்ன விஷயங்கள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக டெஸ்ட் பேட்சை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டெட்டுக்கானது. ஆக்சுவலாக police க்கு எல்லாமே தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டெட்டுக்கானதை நான் எக்ஸ்ப்ளனேஷனாக நான் தெளிவாக சொல்கிறேன். டெட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பேப்பர் 1, பேப்பர் 2வில் சோசியல் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ்ன்னு 3 பேர் இருக்கீங்க. ஸோ 3 பேருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் TET வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500. அதை நான் யூடியூப்லேயே தெள்ள தெளிவாகவே சொல்லிடுறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அப்படிலாம் கிடையாது. 1500 தான். எப்படி சார் பண்ண போகிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க இந்த உங்கள் இதில் அப்படிங்கிறது அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் கேட்குற 5 விஷயமே மெயினாக ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்பீங்க. ஏன்னா எங்கே போனாலும் இப்போ நான் கூட ஒரு அகாடமிக் ஃபோன் போட்டு இந்த மாதிரி நான் டெட்டுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு 2800 ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு இதில் 3500லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி நானும் நிறையா பக்கம் ஃபோன் போட்டு விசாரிப்பேன். ஏன்னா எடுத்தோன்னே ஃபீஸ் தான் எல்லாருமே கேட்போம். அதனால் ஃபீஸை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ரெண்டாவது என்ன கொடுப்பீங்க, ஒர்க் அவுட் குவாலிட்டி என்ன கொடுப்பீங்கிறத ரெண்டாவது தான் கேட்குறாங்க எல்லாருமே. அதனால் அதை ரெண்டாவது அழகாக சொல்கிறேன். எப்படின்னா உங்களுக்கு ஒரு வாரம் 8 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 வாரம் வந்து டெஸ்ட் நடத்த போகிறேன். என்னது 10 வாரம், எத்தனாம் தேதியிலேருந்துனா வர திங்கட்கிழமை இருந்து. அட்மிஷன் பொறுத்தளவுக்கு இன்னையிலேருந்து இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இப்போ இருந்தே அட்மிஷன் போட்டுக்கலாம். இப்போ இருந்து இப்போ 18ஆம் தேதி இந்த வீடியோ பார்க்குறீங்க, சாரி 14ஆம் தேதி இந்த வீடியோ பார்க்குறீங்க, 15ஆம் தேதினா இப்போ இருந்து ஆரம்பித்து 22ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அட்மிஷன் வந்து போட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. எப்படி நான் டெஸ்ட் நடத்த போகிறோம்னா ஒவ்வொரு வாரமும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும், அதாவது கண்டிப்பான முறையில் இப்போ சனிக்கிழமைன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சனிக்கிழமை 200 கொஸ்டின், ஞாயிற்றுக்கிழமை 200 கொஸ்டின். அப்போ எவ்வளோ ஆச்சு? 400 வினாக்கள் ஆகிப்போச்சு. ரைட்டா? இங்கே பேப்பர் 1ஆக இருக்கட்டும், பேப்பர் 2ஆக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி. ரைட்டா? இப்போ சோசியல் சயின்ஸ்காரவங்களுக்குன்னா சோசியல் சயின்ஸ் சம்மந்தமாக ஞாயிற்றுக்கிழமை 200 கொஸ்டின் நடக்கும். அந்த 200 கொஸ்டின் என்னென்னா எந்த பாடங்கிறத நாங்கள் சொல்லிவிட்டு அந்த பிடிஎஃப்பும் கொடுத்துருவோம். குரூப் 2க்கு பண்ணுறோம்ல அதே மாதிரி தான். அது போக ஆடியோ, அது போக இப்போ அந்த பாடம் இருக்குன்னா இப்போ 6th to 10th தானே உங்களுக்கு மெயின், அண்டு +1 +2 அந்த பாடம் சம்மந்தமான ஆடியோ, இந்த பாடத்தை வந்து இதுதான் விஷயம் இருக்குது அப்படிங்கிற ஷார்ட்கட்டோட அந்த ஆடியோவை கொடுத்துட்றது. அது போக டெட்டுக்காரவங்களுக்கு ஒரு செமினார் ஒன்று நடத்துவோம் நாங்கள். அந்த செமினாரில் எடுக்கக்கூடிய வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோ வந்து இதில் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அந்த வீடியோ வந்து ஏன் ஷேர் பண்ணுறோம்னா கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் ஆடியோ கொடுத்து நீங்கள் டெஸ்ட் எழுதி போனாலும் கூட அந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், நல்ல தெளிவாக இருப்பீங்க அப்படிங்கிறக்காக தான் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறோம். உங்களுக்கே தெரியும் அந்த வீடியோ எப்படி எடுப்போம் அப்படிங்கிறது. ரைட்டாங்க? ஸோ இதுதான் அந்த டெட்டுக்காரவங்களுக்கு நான் பண்ணுற பிக்கஸ்ட் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் எனக்கு. ஏன்னா நல்ல யோசிச்சு தான் பிளான் பண்ணி வித்தின் இந்த 4 டேஸாகவே எப்படி கொடுக்கணும் எப்படி செய்யணுங்கிறதான் பிளான் பண்ணோம். இதில் பேப்பர் 2 மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கீங்களா, உங்களுக்கு மேக்ஸ் ப்ராக்டிஸ்னு ஒரு குரூப் ஆரம்பிச்சிருவோம். அந்த குரூப் வந்து எப்பயுமே நீங்கள் வந்து மேக்ஸ் ஓரியன்டாக டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். பட் மேக்ஸ் ஓரியன்டாக இல்லாமல் அதில் டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம இதில் ஒருத்தர் அட்மின் ஒருத்தர் இருப்பார், அவர் தூக்கி விட்டுருவார் உங்களை. மேக்ஸ் ஓரியன்டாக ஒரு கணக்கு தெரில வைக்கலன்னா அந்த குரூப்பில் எப்பயுமே கேட்டுக்கலாம். ஏன்னா ஃப்ரீடம் ஒர்க்கு கொஞ்சம் ஃப்ரீடமாக கொடுத்தோம்னா நீங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவீங்கிறக்காக. சோசியல் சயின்ஸ் மேஜர் நீங்கள் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, அந்த சப்ஜெக்ட் ஆடியோஸ் வரும். சயின்ஸ் ஓரியன்டாக நானும் உங்களுக்கு மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்கீங்கல்ல, உங்களுக்கு நானும் நிறைய ஆடியோஸ் கொடுப்பேன். பேப்பர் 1காரவங்களுக்கு இந்த 4வது 5வது புத்தகத்தை பற்றி கவலைப்பட வேண்டியதே இல்லை, அது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். பட் அதில் கொஸ்டின்ஸ் நிறையா கேட்கறனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய புத்தகங்கள் ரொம்ப அதிகமாக வினாக்கள் கேட்கறனால வேறு வழி இல்லை, நீங்கள் கண்டிப்பாக புது புக்கு படித்தே ஆகணும். ஷெட்யூலை பொறுத்தளவுக்கு இப்போ ஒவ்வொரு 10 வாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மொதல் 7 வாரம் உங்களுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, 7 வாரமும் உங்களுக்கு வந்து சிலபஸை வந்து கம்ப்ளீட்டாக முடிக்கிற மாதிரியும், கடைசி 3 வாரம் வந்து உங்களுக்கு மாடல் எக்ஸாம் நடத்துகிற மாதிரி, மாடல் Tet 3 தேர்வு நடக்கும். அந்த 3ல் எப்படியாவது நீங்கள் 130லேருந்து 140 அடிக்கணும். அப்படின்னா தான் அங்கே போய் அசால்ட்டாக நம்ம 110 அப்படிங்கிறது சாதாரணமாக முடியும். இது தகுதி தேர்வு தானே, அதுக்கு எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் தேர்வு தான், நமக்குன்னு தான் வைக்கப்படுது. நம்ம பிஎட் படிச்சிட்டோம், நம்ம டீச்சர் ட்ரைனிங் படிச்சிட்டோம், அதுக்குன்னு தானே நம்ம இருக்கோம். அப்போ ஏன் அந்த தேர்வு எழுதுறதுக்கு? நானும் கேட்டேன், ஏன்பா அந்த மாதிரி டெட்டுக்கெல்லாம் கொஞ்சம் அவேர்னஸ் எப்படிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு அனலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, டெட்டுக்கு ஒரு சில பேர் ஆர்வமாக படிக்கிறவங்க இருக்காங்க, ஒரு சில பேர் ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, ஒரு சில பேர் பார்ப்போம் கடைசி நேரத்தில் ஒரு மாதம் படிப்போங்கிறாங்க. இந்த மாதிரி பல விதமான கருத்துக்கள் இருக்குன்னாங்க. ஸோ ஓகே, இது இப்படியும் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை தாண்டி இது வந்து உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கல. டெட்டுங்கிறது நல்ல வாய்ப்பாக பாருங்கள். ஏன்னா பழைய புக்கு இருக்குல்ல, சமச்சீர் புக்கு அண்டு புது புக்கு கொஞ்சம் தான் மாறி இருக்குது. அதனால் நல்ல வாய்ப்பாக பாருங்கள். அதை தாண்டி உங்களுக்கு கால்ஃபர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. notification மே எண்டில் உங்களுக்கு எக்ஸாம், ஆர் ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். May end or June first week. ஏன்னா உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாம் நடத்த போகிறனால உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா உடனே ஆன்லைன் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஓஎம்ஆரில் தான் ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறோம். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் ஓஎம்ஆரில் தான் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க. கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ண போகிறீங்க, ஆடியோஸ் கேட்க போகிறீங்க, ஒரு சிலது செக்கிங் பண்ணுவோம், ஒரு டிஸ்கஸிங் இருக்குது, நீங்கள் எங்களுக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுற மாதிரின்னு நிறையா விஷயங்கள் இருக்குது. ரொம்ப ப்ரெஷர் இருக்காது. அழகாக இன்னன்னைக்கு இந்த பாடம், இப்போ ஒரு வாரத்தில் 5 பாடம் கொடுக்குறோம், அந்த 5 பாடத்தை வந்து 100 வினாக்கள் எடுக்கிறோம். அதை அடிக்க முடியாதா, அதை படிக்க முடியாதா அப்படிங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. இப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் மேக்ஸுக்கு இம்பார்ட்டன்ட், சயின்ஸுக்கு இம்பார்ட்டன்ட். இப்போ மேக்ஸில் 100, சயின்ஸில் 100, மேக்ஸில் 100, சயின்ஸில் 100, அந்த மாதிரி போகும் உங்களுக்கு ஒவ்வொரு வாரம். ஏன்னா மேக்ஸும் டச் பண்ணணும், சயின்ஸும் டச் பண்ணணும். அப்படின்னா தான் உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எக்ஸாம் ஹாலில் போயிட்டு நமக்கு தேவையில்லாத நெவர்ஸை தவிர்க்கணும்னா அந்த டெஸ்ட் ரொம்ப முக்கியம். ரைட்டா? உங்களுக்கு புரியுதா? எந்த பெரிய விஷயமா கூட்டு வட்டியை நான் 100% நல்லா நடத்தினா கூட நீங்களாக கூட்டு வட்டி செய்கிற வரைக்கும், உங்கள் கை கூட்டு வட்டி செய்கிற வரைக்கும் அது வராது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இது மாதிரி எக்ஸாம் ஹாலில் போய் உங்களுக்கு டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக இருக்கணும்னா டெஸ்ட்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த 10 வாரம், எத்தனை வாரம்? 10 வாரம் கரெக்டாக, அதாவது 25ஆம் தேதி, மே 25ஆம் தேதி வரைக்கும் கைட் பண்ணிவிட்டு அந்த 10 நாள் வந்து ரிவிஷன் மாதிரி ஒரு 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 ரிவிஷன் படிக்க வைக்கிற மாதிரி. ஏன்னா கடைசி அந்த 10 நாளில் டெஸ்ட் எழுதிட்டு இருந்தால் டைம் வேஸ்ட் ஆகும்.
படிக்க வச்சுட்டு அப்படியே எக்ஸாம் ஹாலுக்கு போகிற மாதிரி இருக்கணும். மெயினாக மேஜரை நிறையா டச் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா மேஜரில் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். தமிழ் மேஜரில், இங்கிலீஷ் சைக்காலஜியை விட மேஜர் தமிழில் அதிகமாக ஸ்ட்ராங்காக இருந்தாலே TET இல் பாஸ் பண்ணிடலாம். பாஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத அப்புறம் ஆஃப்டர் யோசிச்சுக்கலாம். இப்போ இராணுவத்துக்கு ஒரு பையன் போகிறேங்கிறான், இராணுவத்துக்கு நான் போய் சேரணும் அப்படிங்கிறான். சேர்ந்து இராணுவத்தில் சேர்றோம், அங்கே எப்படி இருக்குமோ என்னமோ. அப்போ அந்த பையன் வந்து மொதல் பிசிக்கல் முடிச்சுட்டு செலக்ட் ஆன பின்னாடி கொஞ்சம் யோசிச்சிருந்தா பரவாயில்ல, போகிறதுக்கு முன்னாடி யோசிக்கிறனால தான் அந்த பையன் கடைசி வரைக்கும் எந்த இதுவுமே போக முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பையன் தெரிஞ்ச பையன் இருக்கான். அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். TET ஐ பொறுத்தளவுக்கு என்னென்னா தகுதி தேர்வு தான், அடுத்து போட்டித் தேர்வு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சதான். பட் எழுதாமல் பின்னாடி நிற்கிறத விட எழுதி பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ப்ரைவேட்டில் போகிறதுக்குனாலும் ஆகிக்கிறோம். நாளைக்கு கவர்மெண்ட்லேயே என்ன மாற்றங்களும் நடக்கலாம்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றம் நடக்குது. இப்போ திடீர்னு எல்லா ரெக்யூர்மெண்ட்டும் அப்படியே ஃபுல்லாக போட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உங்களுக்கு தெரியுமா எவ்வளோ பேர் கோச்சிங் சென்டர் ரெகுலர் எவ்வளோ பேர் வந்து படிக்கிறாங்க. அப்போ போட்டியாளர்கள் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் இருக்குது, ரைட்டா? உங்களுக்கு வந்து பிளான் ஷெட்யூல் வந்து நீங்கள் வந்து அந்த பிடிஎஃபை வந்து மண்டே வந்து எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். யூடியூப்லேயே கொடுத்துருவேன். அட்மிஷன் வந்து இப்போ இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். எப்படி பிளான் பண்ண போகிறேன்னா, சனி ஞாயிறு மொத்தம் சனிக்கிழமை உங்களுக்கு 200 கொஸ்டின், ஞாயிற்றுக்கிழமை 200 கொஸ்டின். சனிக்கிழமை எப்பயுமே தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி நடக்கும். தமிழ் 100, இங்கிலீஷ் 50, சைக்காலஜி 50. என்ன டாபிக்னு தெளிவாக கொடுத்துருவோம். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின். ஆனால் டெஸ்ட்டு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டெட்டுக்காரவங்களுக்கு மட்டும் மார்னிங் நடக்காது, ஈவினிங் தான் நடக்கும். 5 மணிக்கு கொஸ்டின் அனுப்பிச்சிருவோம். நீங்கள் நைட்டுக்குள்ளே எப்போனாலும் அட்டன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வசதி தரேன். ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கிறனாலையும் அன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் நல்லா படிச்சுக்கிடுவீங்க. அதாவது திங்கள் டு வெள்ளி படிக்க முடியலனா கூட எக்ஸாம் டியூட்டியில் இருக்கீங்கன்னா கூட காலையில் ஃபுல்லாக படிச்சுக்கலாம்ல. சனி ஞாயிறு நல்லா உட்காந்து படிச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக தான், படிச்சுட்டு நல்லா அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான். மாடல் டெஸ்ட்டை பொறுத்தளவுக்கு லாஸ்ட் 3 வீக் மாடல் டெஸ்ட் நடக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம், ஆடியோ கைடன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை தாண்டி மேக்ஸுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். அதை தாண்டி நீங்களும் மேக்ஸ் ப்ராக்டிஸ்னு ஒன்று பண்ணுவீங்க. சயின்ஸை பொறுத்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் பிக்சர் அந்த பேஜஸ் வந்து கொடுத்துருவோம். எப்படின்னா சயின்ஸில் அப்பப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தினமும் அப்படிங்கிறத தாண்டி 2 நாளைக்கு ஒரு டைம் சயின்ஸில் இந்த பேஜ் இம்பார்ட்டன்ட், இந்த பேஜ் இம்பார்ட்டன்ட் சொல்லி ஒரு 35லேருந்து 40 பேஜ் கொடுப்போம். அந்த 40 பேஜ் நீங்கள் கவனமாக பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். புது புக்கில் இது அதிக இம்பார்ட்டன்ஸ். இன்னொன்று இதில் இருக்கிற பெரிய எங்களுக்குள்ள கஷ்டமும் உங்களுக்குள்ள ஈஸி என்னென்னா பாருங்கள், எங்களுக்குள்ள கஷ்டமும் உங்களுக்குள்ள ஈஸினா புது புக்கில் நல்ல கொஸ்டின் எடுக்கணும். ஃபுல்லாக சயின்ஸாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும். ஏன்னா புது புக்கிலேருந்து தமிழாக இருக்கட்டும், எல்லாமே கொஸ்டின்ஸ் நிறையா வரும். ஏன்னா ஸ்கூலில் வந்து அங்கீகரித்த புக்கு, அதனால் அதுலேருந்து கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். கன்ஃபியூஸ் ஆகாமல் பழசு புதுசு ரெண்டையும் படிச்சுக்கிறது நல்லதான். திடீர்னு அவங்க பேசாமல் பழசுலேயே எல்லா வினாவும் கேட்டுட்டு அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. மேக்ஸிமம் கண்டிப்பாக கேட்பாங்க. ரெண்டையும் படிச்சுக்கிறது சேஃப் தான். அதாவது போகணும்னு முடிவு பண்ணிட்டோம், அது எதுக்கு அரையும் குறையுமா வச்சுட்டு போகிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கீழே பார்த்தீங்கன்னா எல்லா விவரங்களும் இருக்கும். அந்த phone number, customer care service எல்லா நம்பரும் கொடுத்துருப்போம். நம்ம டீம் தான் அவங்க. ஸோ அவங்க வந்து உங்கள் தோழிகள் மாதிரி, உங்களுடைய தோழர்கள் தோழிகள் மாதிரி தான். நல்லா உரிமையாக நீங்கள் தைரியமாக இந்த TET இல் சேர்ந்தால் எப்படி பிளான் ஷெட்யூல் எப்படி இருக்கும், எப்படி டெஸ்ட் நடத்துவீங்கன்னு 1000 கேள்வி கேட்டு நீங்கள் சேரணும்.
டக்குன்னு சேர்ந்துடக்கூடாது. 1000 கேள்வி கேட்டு சேரணும். அதை தாண்டி உங்களுக்கு திருப்தி இருந்தால் தான் சேரவே செய்யணும். இல்லைன்னா இன்னொரு இடத்துல நீங்கள் படிக்கணும். அதுதான் உங்களுக்கு எப்பயுமே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி என்னை பொறுத்தளவுக்கு நான் ஸ்ட்ரிக்ட்லி ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன். டெஸ்ட் பேட்ச்னு சேர்ந்துட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணாமே இருந்தீங்கன்னா தயவுசெய்து ரீஃபண்ட் வாங்கிக்காங்க நீங்கள். ஏன்னா அட்டன் பண்ணால் தான் அதுக்கான வேல்யூ. இப்போ நீங்கள் கொடுக்குற கட்டணத்திற்கு அந்த டெஸ்ட்டுக்கு ஒரு டீம் போட்டு, டெக்னிக்கல் போட்டு, டைப்பிங் போட்டு, ரெடி பண்ணி, டிசைன் பண்ணி அதை அழகாக உங்கள் கைக்கு கொண்டு வந்து சேர்க்குற வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு. சேர்த்த பின்னாடி அதை நீங்கள் அட்டன் பண்ணணும். நீங்கள் நல்லா அதில் அடிச்சுட்டு போய் அங்கே போய் பார்க்கும்போது அந்த தேர்வில் அந்த வினாக்கள்லாம் இருக்கணும், ஈஸியாக இருக்கணும், எந்த கேள்வி கேட்டாலும் ஒரு இப்போ கை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போகிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதர்வைஸ் வேறு ஒன்றும் கிடையாது. So thank you, thank you to all, thank you. Join பண்ணிக்காங்க. ஸோ டெட்டுக்கானது இப்போ அதை வந்து அப்ளை பண்ணுறது டைம் வந்து இப்போ வருதுல ஃப்ரைடே உங்களுக்கு. ஸோ அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறது தெளிவாக கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்ளை பண்ணுங்கள். So best of luck. டெட்டுக்கான plan schedule Monday நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அட்மிஷன் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் சேர்றது சேர்ந்துக்கலாம். எவ்வளோ பேர் சேர்ந்தாலும் சரி, 20 பேர் சேர்ந்தாலும் சரி, 30 பேர் சேர்ந்தாலும் சரி, எவ்வளோ பேர் சேர்ந்தாலும் போதுமானதான். ஏன்னா ஏற்கனவே இங்கே 250 மாணவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஷெட்யூல் கண்டிப்பாக மண்டே ஆரம்பித்து ஆகணும். அதை தாண்டி இப்போ வெளியே யாருக்கா வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் வெளியே ஓப்பனாக யூடியூப்பில் அனௌன்ஸ் பண்ணி இப்போ அட்மிஷன் போடுறோம். ஸோ தெள்ள தெளிவாக அந்த பிளானில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. திட்டமிட்டபடி திங்கக்கிழமை காலையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். பிடிஎஃப் டெய்லி சென்ட் பண்ணிடுவீங்களான்னா கண்டிப்பாக பிடிஎஃப் வந்து இந்த புது புக்கெலாம் ஸ்ப்ளிட் பண்ணி தான் வச்சுருக்கோம். எல்லா பிடிஎஃப்பும் சென்ட் பண்ணுவோம். இது இல்லாமல் டெட்டுக்கு வந்து தனியாகவும் இன்னொரு வீடியோவும் கொடுக்குறேன். ஒவ்வொரு பேட்சும் எப்படி பண்ண போகிறோங்கிற வீடியோவும் கொடுக்குறோம். ஸோ இப்போதைக்கு இவ்வளோ தான். Thank you, thank you to all, thank you.